Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to channel K V P Talkies. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ரெண்டு வீடியோ போட்டிருப்போம். அதாவது கையில் உள்ள அந்த ரேகையை பார்த்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு திசை வந்து எந்த திசையில் வீடு இருக்குது, உங்களுக்கு கல்யாணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறக்குமா பிறக்காதா, குடும்பத்தில் உள்ள என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருமலை ஆண்டி நாயக்கர் அப்படிங்கிற ஒரு ஐயாவுடைய கைரேகை பார்த்து சொல்கிற ஐயா அவர் வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பார்த்துருப்பீங்க. உண்மையாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் அவருக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த வீடியோ வந்து ஒன்பதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. அவருக்கு வந்து நிறைய வெளிநாடுகள்ல இருந்து, வெளி மாநிலங்கள்ல இருந்து, வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வந்து எக்கச்சக்கமான கால்கள்லாம் வந்திருக்கு. எனக்கும் நிறைய கால்ஸ் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா ஐயாட்ட வந்து சாதாரண ஃபோன் தான் இருக்குது. ஸோ அவர் வந்து வீடியோ கால்லேயே வந்து கைரேகையெல்லாம் பார்த்து நிறைய பேருக்கு சொல்லி இதெல்லாமே வந்து நல்லபடியாக நடந்திருக்குது. இது வந்து உண்மை. ஸோ நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய பர்சனலாக வந்து நானும் கேட்டேன். எனக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது, இனிமேல் நடக்க போகிறது எல்லாத்தையுமே வந்து சொன்னார். இதே மாதிரி என்னை மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ பார்த்துட்டு எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா பார்க்க நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் வந்து நான் அவரை தான் பார்க்க வந்திருக்கேன். அவர் இருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோயில்பட்டி டு சாத்தூர் போகிற பைபாஸில் நம்ம காஃபி டே பெட்ரோல் பல்க் இருக்கும், உள்வாய்ப்பட்டி விளக்கு. இந்த பக்கம் ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெங்கடேஸ்வரபுரம். ஸோ அந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு தோட்டத்தில் டாக்டர் தோட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. சாத்தூரில் ஸ்டார் மருத்துவமனை அப்படிங்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காரு. ஸோ அவருடைய தோட்டத்தில் தான் வந்து இந்த ஐயா வந்து இருக்கிறாரு. ஸோ அவரை தான் நம்ம இன்றைக்கும் பார்த்து ஒரு சில விஷயங்கள் கேட்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்பு பாசம் மிக்கது ஒரு நாட்டு மக்களே, நான் ஒரு சேனலில் பேட்டி கொடுக்குறேன். அப்பநெறி, ஆவல்நத்தம், புதப்பநெறி, பழையப்பநெறி, வல்லம்பட்டி, புல்லகலம்பட்டி, கங்கரசல்பட்டி, ஆண்டியாவரம் இந்த ஏரியாக்களில் பார்த்து இவர் ஒரு பத்தி சுத்தியான மனுஷன், இவர் பேச தகுதியானவர் என்று நான் ஒரு கம்பளத்த நாயக்கர் வகுப்பை சேர்ந்தவன். நான் நான் என்று வந்து நான் பேசணும், இதை பேசி நான் காசு சம்பாதிக்கணுங்கிறது இல்லை. என் மனசில் தோன்றிய ஒவ்வொரு கருத்தும் நடக்கிறது, நடக்க போகிறது, நாட்டு மக்களுடைய தலைவிதி எதில் இருக்குன்னா கையில் தான் இருக்குது. அங்கே தான் நான் தெளிவான முறையில் கண்டுபிடிச்சிருக்கிறேன். வாழ்வும் தாழ்வும் ஒரு வீட்டில் என்ன நடக்குது, அக்கா தங்கச்சி, அண்ணன் தம்பி, பிள்ளை குட்டிகள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் பாதிக்கப்பட்டிருக்கா அங்கிறத நான் தெளி தெளிவாக கண்டுபிடிச்சி பேசுகிறதுக்கு நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஒரு டாக்டரு சேனலை அது கேமரா எடுத்து தான் பார்க்கணும். நான் அவருடைய கையை பார்த்து இன்னிடத்துல என்னென்ன பாதிப்புகள் இருக்கிறது, உங்களுக்கு பாதிப்பை நல்லா பார்த்துக்கோங்க, அது என்ன பாதிப்பு வருகிறது, நீங்கள் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்கங்கிறதெல்லாம் நான் ஆராய்ச்சி மூலமாக ரொம்ப தெளிவாக முறையில் இருக்கேன். ஜோதிடம் என்கிறது என்னுடைய வார்த்தைகளில் நான் பேச ஒவ்வொருடைய கருத்துக்களில் தவறாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தட்டி கேட்டால் அதுக்கு நான் கட்டுப்பட க பட்டிருக்கிறேன். நான் எல்லா நிலமும் பாடுபட்டு கஷ்டி உழைச்சி எல்லா மருத்துவத்தை தாங்கி அதாவது வாழ்ந்து கெட்டவனே வகையில் சேர்க்க மாட்டாங்க, கெட்டின போ கெட்டினந்தோனே கிளையில் சேர்க்க மாட்டாங்கிற ஒரே வம்சம் நான் தான், நான் தான், நான் தான். வேறு யாரும் கிடையாது. அந்த வம்சப்படி நான் தனித்திருக்கிறேன். ஒரு காட்டில் டாக்டர், அதாவது நான் இப்படி எல்லாம் ஒரு நல்ல மகிழ்ச்சிக்கு வர காரணம் சாத்தூர் சார் டாக்டர் அவர் தான். அவருடைய அவர் தான் அவருடைய இடத்துல இருந்து தான் இந்த மருத்துவம் வளர்ந்தது. அதை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். அதனால் ஒரு பத்தி சுத்தியான மனுஷன் எனக்கு உணவளித்து ஆதரவு கொடுத்து வச்சிருக்கிறதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதனால் இனிமேல் நடக்க போகிற வருங்காலத்தில் நான் இறப்பது உறுதி. நான் பார்த்து சொன்ன ஒரு அறிவுறுத்தலோ ஒரு நியாயமோ நல்லா இருந்தது அப்படின்னு பின்னால் பேர் வாங்கிறதுக்கு தான் இந்த கருத்துக்களை பேசிக்கொண்டு இருக்கேன். கையை பார்த்த உடனே அவனுடைய வாழ்வை வாழ்க்கையில் முன்னேற்றம் பின்னடைவு, ஆயுசில் பாதிச்சிருக்கிறா, புத்தியில் பாதிச்சிருக்கிறா, இருதயத்தில் பாதிக்கப்பட்டிருக்கிறா, வாழ்க்கையில் இது எந்தெந்த முறையில் பாதிக்கப்பட்டிருக்கிற கள்ள அந்த வீடு வரிசையாக இருந்தால் அந்த வீட்டில் என்ன நடக்குது, பாதிக்கப்பட்டிருக்கா இல்லை அந்த வீட்டு மகத்துவம் பெறுமா மகத்துவம் குறையுமான்னு இங்கேருந்து நீங்கள் மெட்ராஸ்லேருந்து கையை காட்டினாலும் மெட்ராஸ்லேருந்து வந்தாலும் அந்த வீட்டை நான் கண்கூட இங்கேருந்து பார்த்து சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். உங்கள் வீட்டினுடைய பக்கத்து லைன் எப்படி இருக்குது, உங்கள் வீடு எப்படி இருக்குது, உங்கள் வீடு முயற்சி முயற்சியாக அல்லது பாதிக்கப்படுமா, வீடு இருப்பீங்களா, விவசாயம் பண்ணுவீங்களா, அல்லது திருமணம் ஆகுமா, அல்லது மக்கள் மகன் படித்து விட்டு மகன் கட்டுப்படுவானா அல்லது மக கட்டுப்படுவாளா கட்டுப்பட மாட்டாளாங்கிறது நேருக்கு நேராக நான் கண்டறிந்து பேசுவேன். நன்றி, வணக்கம்.